இயற்கையை அழித்து மனிதன் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் என்று பாருங்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் அதையெல்லாம் வெட்டி எடுத்து விட்டு இப்பொழுது கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது வேறெங்கோ அல்ல, மலைவாசஸ்தலம் அல்ல, ஹைதராபாத்தின் முக்கிய பகுதியான கச்சிபௌலியின் சமீபமாக இருக்கிறது. இப்பொழுதுதான் இந்த மலையையும் காடுகளையும் அழித்து புதிது புதிதாக வானுயர இருக்கின்ற கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், வழி நெடுகளையும் பார்த்தால் இன்னும் கூட அந்த பின்புலத்திலே பார்க்கின்ற பொழுது மலை தெரியும். கண்டிப்பாக அங்கே மலையும் காடுகளும் தெரிந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இவர்கள் கொஞ்சம் கூட தயவு தாட்சண்யம் பார்க்காமல் இயற்கையை அழித்து இப்படி கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட எஞ்சி இருக்கின்ற மரங்களையும் வனத்தையும் பார்க்கின்ற பொழுது தெரியும் எப்படியெல்லாம் இவர்கள் இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று. உண்மையிலேயே பொருளாதார வளர்ச்சி என்றால் ஒத்துக்கொள்ள முடிகிறதா? இயற்கை அழித்து பொருளாதாரத்தை வளர்க்கிறோம் என்றால் எத்தனை நாட்களுக்கு இது? இப்படியே அழித்து கொண்டு போனால் காடுகள் சுத்தமாக அழிந்துவிடும். பிறகு எஞ்சி இருப்பது நம்முடைய காங்கிரீட் கட்டடங்கள் மட்டுமே. இனிமேல் மழை பெய்யுமா இல்லை விவசாயம் செழிக்குமா என்பதெல்லாம் எதிர்காலத்திலே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனெனில் இப்படிப்பட்ட அருமையான மரங்களை எல்லாம் விட்டு அழித்து கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். இடையிடையே பசுமையுடன் கூடிய 10 ஏக்கர் 5 ஏக்கர் இன்னும் நல்ல காடுகளாக இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால் அது மிலிட்டரி இடம் என்கிறார்கள். நல்ல வேளை இராணுவ இடமாவது கொஞ்சம் மிஞ்சி இருக்கிறது. அங்கே பாருங்கள், பாறைகளை எல்லாம் அகற்றிவிட்டு அந்த பாறைகளுக்கு மேலே கூட கட்டடங்கள் கட்டியிருக்கிறார்கள்.